congress கட்சியுடைய பிற்படுத்தப்பட்ட பிரிவுடைய தலைவர் அன்பு சகோதரர் கண்ணன் அவர்களே, மரியாதைக்குரிய எங்களுடைய வட்டார congress கமிட்டியுடைய தலைவர் பழனி அவர்களே, மரியாதைக்குரிய மத்திய மாவட்ட தலைவர் அவர்களே, கொல்லப்பேட்டை தொகுதியுடைய தலைவர் சரவணன் அவர்களே, துணைத் தலைவர் இருந்து தொகுதியுடைய தலைவரிலிருந்து இப்பொழுது பாராளுமன்ற தேர்தல் வருகிறது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் மாநில பொதுச் செயலாளர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, மாநிலத்துக்கு நம்ம கொண்டு வர முடியும், மாநிலத்துக்கு கொண்டு வர முடியும். உங்களுக்கு தெரியும், ஒரு பக்கம் நரேந்திர மோடி, rangasamy முதலமைச்சராக போது இந்த முதலமைச்சர் நிவாரண நிதி மூணு தொகுதி மக்களுக்கு நிறைய நல்ல காரியங்களை செய்ய வேண்டும், பிற்படுத்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும். ஆமா, இப்பொழுது அங்கே சத்தீஸ்கர் மாநிலத்துடைய துணை முதல்வர் மற்றும் உள்துறை அமைச்சர் தாமஸ், அதில் பல அமைப்புகள் இருக்கின்றன. குறிப்பாக சுமார் இருபத்தி ஏழு சமுதாயங்கள் சோனியா காந்தி பரிசு கொடுத்தாங்க அவருக்கு சிறந்த மாவட்ட தலைவர் சொல்லி அவருக்கு தலைவராக முட்டுக்காட்டு போடுறாங்க. இப்படி கிரண்பேடி ஒரு பக்கம், ரங்கசாமி ஒரு பக்கம், அங்க வந்து நரேந்திர மோடி ஒரு பக்கம், மூணு பேரும் சேர்ந்து புதுச்சேரி மாநிலத்தில் வளர்ச்சி ஏற்படக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து நம்முடைய மாநில வளர்ச்சிக்கு தொல்லை கொடுத்து வருகிறார்கள். தாய்மார்கள் நீங்க சொல்லுங்கம்மா, இந்த முதியோர் பென்ஷன் வாங்குற தாய்மார்கள் இருப்பீங்க, மாசம் மாசம் உங்க கணக்குல பணம் வந்து சேர்ந்தா முதியோர் பென்ஷன் வருது இல்ல, தாய்மார்கள் வருது இல்ல, பெரியவர்கள் வருது இல்ல, பரவாயில்ல கைதுங்க எல்லாரும். பாரதிய ஜனதா கட்சி இந்த இந்த நாட்டு மக்களுக்கு விரோதமான கட்சி. பாரதிய ஜனதா கட்சி சிறுபான்மை சமுதாயத்துக்கு எதிரான கட்சி. பாரதிய சமுதாயத்தின் தலித் மக்களுக்கு எதிரான கட்சி. பாரதிய ஜனதா கட்சி பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு எதிரான கட்சி. அந்த கட்சி கூட கூடி சேர்ந்துருக்காங்க. ரங்கசாமி முதலமைச்சராக போது ஏழு மாசம் வராது, ஆறு மாசம் வராது. ஆனா மாசம் மாசம் அந்த பணத்தை அனுப்புறாங்க. அரிசி போடணும்னு சொன்னா அந்த கிரண்பேடி அரிசி போடக்கூடாது, பணமா கொடுக்குறாங்க. பணமா கொடுக்கணும்னு சொன்னா மஞ்சள் அட்டை கொடுக்காதுன்றாங்க, அப்புறம் சிவப்பு அட்டை கொடுக்காதுன்றாங்க. நீ சொல்றது அவங்க யாரு? அதுக்கே காரியம் வாங்குறவங்க ரங்கசாமி ஆதரவு. அது மட்டும் இல்ல, மத்திய நிதி வந்தா அதை தடுத்து நிறுத்துறாங்க, மத்திய திட்டம் பண்ணாதான் அதை தடுத்து நிறுத்துறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு மத்திய தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக வரணும், புதுச்சேரி மாநிலத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் congress வேட்பாளர் வெற்றி பெறணும். அப்பதான் நாம அதை செய்ய முடியும். அது ஆனா புதுச்சேரியில நம்ம வந்த பிறகு எல்லா தொகுதிக்கும் முப்பது தொகுதி கொடுக்குற நம்ம தரப்புல இந்த புதுச்சேரியில முதலமைச்சர் பென்ஷன், முதியோர் மற்றும் விதவைகள் பென்ஷன் congress ஆட்சி காலத்துல இப்ப வந்து நம்ம தொகுதியில முதியோர் விதவை பென்ஷன் முழுமையா கொடுத்திருக்கிறோம். இது முக்கியமான ஒரு பெரிய மிகப்பெரிய சாதனை நம்ம நெல்லித்தோப்பு தொகுதியை பொறுத்தவரை. இன்னும் நிறைய செய்ய மக்களுக்கு நிறைய நிதி வரணும். ரங்கசாமி சொல்றாரு, புதுச்சேரியில ஒண்ணுமே நடக்கல. இந்த ரெண்டரை வருஷம் எங்க போனாரு? ரெண்டரை வருஷம் நல்லா தூங்கினாரு, கோயிலுக்கு போனாரு. புதுச்சேரி மக்களை பற்றி அவருக்கு அக்கறை இல்லை. இப்ப பாராளுமன்ற தேர்தல் வரும்போது இங்க வந்து ரெண்டரை வருஷம் ஒண்ணு நடக்கலன்றாரு. ரங்கசாமி ஆட்சியில எல்லா மூணு தொகுதிக்கும் தான் போகும். இன்னைக்கு பரவாயில்ல எல்லா தொகுதிக்கும் நடக்குது. நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இந்த புதுச்சேரி மாநிலத்தை குட்டிச்சவராக ரங்கசாமி தான் இந்த புதுச்சேரி மாநில மக்கள். வேற என்ன வேலை? பெருக்கிற வேலை, கழுவுற வேலை, இதான் கொடுத்தாரு. கிழக்கெல்லாம் வேற ஆளு கொடுத்தாரு. இப்படிப்பட்ட ரங்கசாமி வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் தோற்கடிக்கணும். நம்ம போய் பார்க்கணும். ஜெயலலிதா என்ன சொன்னாங்க தெரியுங்களா? அறிக்கை விட்டாங்க, congress கட்சி எதிர்தான், ஆனா ரங்கசாமி மிகப்பெரிய துரோகி. துரோகி மட்டுமே முதுகுல குத்துறாரு. ரெண்டு மந்திரி கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்கல. நானும் ரங்கசாமியை மன்னிக்க மாட்டேன்னு சொன்னாரு. ஆனா துரதிருஷ்டவசமா அவங்க கூட வந்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணி சேர்ந்திருக்கோம். உங்களுக்கு தெரியும், அவங்க அம்மா சொன்னாங்க, ரங்கசாமி போடுற ஓட்டு தற்கொலை சமம் சொன்னாங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். நான் உங்களை கேட்டுக்கொள்வது, congress கட்சி வேட்பாளரை வெற்றி பெறுவதற்கு கை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். நெல்லித்தோப்பு தொகுதி முழுவதும் கை தூக்க பார்ப்பேன். ரெண்டு கை ரெண்டு கை என்ன?